கிரேசிமலை நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். அதாவது ஒரு கோயில் அப்படின்னு இருந்துச்சுன்னா மூலவர் சிலை இருக்கும். தினசரி பூஜைகள் வந்து மூலவர் சிலைக்கு வைப்பாங்க. திருவிழா காலங்களில் வந்து உற்சவர் சிலை இருக்கும். உற்சவர் வெளியே வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். அப்படி எந்த மூலவர் சிலையோ உற்சவர் சிலையோ இல்லாமல்
உற்சவர் வழிபாடுகளே இல்லாமல் கருவறையின் கதவுகளையே கடவுளாக வழிபடும் கோயில் ஒன்று உள்ளது.
THENI Dt Periyakulam பக்கத்தில் இருக்கிற, அதாவது வத்தலக்குண்டுலேருந்து கூட பக்கம்தான், தேவதானப்பட்டி அப்படிங்கிற ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்து பக்கத்தில் இருந்து அருள் பாலிச்சிட்டு இருந்து நம்மளையெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கிறவர் தான் அருள்மிகு மூங்கிலன்னை காமாட்சி அம்மன். மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் மஞ்சள் ஆறு அப்படிங்கிற கரையோரத்தில் இருக்கிறது தான் அருள்மிகு மூங்கிலன்னை காமாட்சி அம்மன் ஆலயம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி வஜ்ரதத்தன் அப்படிங்கிற அரக்கனை வதம் பண்ணிட்டு அம்மா வந்து இங்கே தவம் புரிஞ்சிட்ருக்கா அப்படின்னும், அந்த மஞ்சள் ஆற்றில் ஏற்பட்ட காட்டாற்று வெள்ளத்தில் மூங்கில் கூடையில் சிலையாக வந்து இங்கே இருந்து பல அதிசயங்களையும் அபூர்வமான நிகழ்வுகளையும் நிகழ்த்திக்கிட்டு இருக்கிறவர் தான் அருள்மிகு மூங்கிலன்னை காமாட்சி அம்மன். உள்கதவு வெளிக்கதவு ரெண்டையும் அடைச்சிட்டு கதவுக்கு தான் பூஜை. கதவுக்கு முன்னாடி நாக பீடம் அமைக்கப்பட்டிருக்கு. ரெண்டு அணையாத ஜோதி, ரெண்டு அணையாத தீபம் எரிஞ்சிட்ருக்கு. அம்மா வந்து குழந்தை வடிவத்தில் உருவத்தில் இருந்தால் கூட இப்போ பக்தர்களுக்கு ஜோதி ரூபத்தில் இருந்து பக்தர்களுக்கு அருள் பாலிச்சிட்ருக்கா. அணையாத ஜோதி வச்சுருக்காங்க. குழந்தை வரம் கேட்டு வர்றவங்களுக்கு குழந்தை வரம், திருமண தடை உள்ளவங்களுக்கு திருமணம் சீக்கிரம் முடியுது, எதிரிகள் தொல்லை இருக்கிறவங்களுக்கு திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை அப்படிங்கிறதுனால இங்கே இருந்து பக்தர்களை காத்து அருள் புரிஞ்சிட்டு இருக்கிறவர் தான் இந்த மூங்கிலன்னை காமாட்சி அம்மன். இங்கே இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெய் தான் பக்தர்கள் வாங்கி கொடுக்குறாங்க. நெய் வந்து கெட்டு போகிறதே இல்லை. இது வந்து ரொம்ப அபூர்வமான தகவல். எறும்பு ஈ வந்து எதுவுமே இந்த நெய்யை வந்து வைக்கிறது இல்லை. இந்த நெய் தான் அணையா தீபத்துக்கு பல வருடங்கள், எத்தனை வருடங்கள் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்குது. அது மாதிரி இங்கே நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடைக்காத தேங்காயும் உரிக்காத வாழைப்பழமும் தான் நெய்வேத்தியமாக படைக்கப்படுது.
அருள்மிகு மூங்கிலன்னை காமாட்சியம்மன் THENI Dt தேவதானப்பட்டியிலேருந்து அங்கே இருந்துட்டு பக்தர்கள் எல்லாத்துக்கும் இந்த உங்களை மாதிரி என்னைய மாதிரி எல்லா பக்தர்களையும் இருந்து காத்துட்ருக்கா. தான் அருள்மிகு மூங்கிலன்னை காமாட்சி அம்மனை பற்றி நம்ம இதில் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இதை பிடிச்சிருந்தா எப்பயும் போல கேட்குறதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை நல்லதொரு வீடியோவில் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் RK.